ஐம்பத்தி மூணாவது ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது.
இங்கு வந்துள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், ஆசிரியர் பெருமக்களுக்கும், மாணவ செல்வங்களுக்கும் மற்றும் பெற்றோர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சென்னையில் பிரபலமான ஷங்கர் நர்சரி மற்றும் ஆரம்ப பள்ளியின் சார்பாக ஐம்பத்தி மூணாவது ஆண்டு விழா சென்னை அரும்பாக்கம் அசோகா நகரில் உள்ள பள்ளி வளாகத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டார்கள். ஷங்கர் நர்சரி மற்றும் ஆரம்ப பள்ளியின் வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்றம் டி பெரியசாமி அவர்கள், பள்ளியின் முதல்வர் திருமதி பி ஷாலினி பெரியசாமி அவர்கள் இந்த விழாவை நடத்தினார்கள். சிறப்பு அழைப்பாளர்களாக அகில இந்திய ஹஜ் நல சங்கத்தின் நிறுவன தலைவரும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞரும் மக்களின் சட்ட பாதுகாவலர் lion doctor M S Syed Jafar அவர்கள் கலந்து கொண்டார். ஷங்கர் நர்சரி மற்றும் ஆரம்ப பள்ளியின் ஆண்டு விழாவை முன்னிட்டு மாணவ மாணவிகளின் நடனம், பேச்சு போட்டி, திறமைகளை வெளிப்படுத்துதல் என பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. சென்னையில் மிக பழமையான மிகவும் பிரபலமான பள்ளியில் ஒன்று ஷங்கர் நர்சரி மற்றும் ஆரம்ப பள்ளி. இந்த பள்ளி பல தலைமுறைகளை கடந்து மிக வெற்றிகரமாக புது பொலிவுடன் சென்னை அரும்பாக்கம் அசோகா நகரில் நடைபெற்று வருகின்றது. இங்கு படித்து முடித்த முன்னாள் மாணவ மாணவிகள் தொழிலதிபராகவும் அரசியலில் உயர்ந்த இடத்திலும் இருக்கின்றார்கள். சினிமா துறை, சட்டத்துறை என பல்வேறு துறைகளில் மிக பிரபலமாக இருந்து வருகின்றார்கள். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த பள்ளியில் அடுத்த தலைமுறைக்கான பிரபலங்களை உருவாக்க பள்ளியின் முதல்வர் திருமதி பி ஷாலினி பெரியசாமி அவர்கள் நடத்தி வருகின்றார்.
கலை நிகழ்ச்சி முடிந்தவுடன் பள்ளியின் மாணவ மாணவிகளுக்கு மெடல் மற்றும் சான்றிதழ் வழங்க பிரபல வழக்கறிஞர் lion doctor M S Syed Jafar அவர்கள் கலந்து கொண்டு சான்றிதழை வழங்கினார். பின்பு சிறப்பாக திருக்குறள் சொன்ன மாணவிக்கு பரிசு வழங்கினார். அதைத் தொடர்ந்து வழக்கறிஞர் lion doctor M S Syed Jafar அவர்கள், இந்த ஆண்டு விழா அருமையாக இருந்தது. இதற்கு பள்ளியின் முதல்வர் திருமதி பி ஷாலினி பெரியசாமி அவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் சிறப்பாக நடனம் செய்த மாணவ மாணவிகளுக்கும் என்னை இந்த விழாவிற்கு அழைத்த பிரபல வழக்கறிஞர் டி பெரியசாமி அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்தார். மேலும் இந்த பள்ளியின் மூலம் அடுத்த தலைமுறை பிரபலங்களையும் சட்ட வல்லுநர்களையும் உருவாக்க மற்றும் வெற்றிகரமாக வளர என்னுடைய வாழ்த்துக்கள் என்று தெரிவித்தார். இந்த பள்ளியின் ஆசிரியர்களாக திருமதி ஆர் கல்பனா அவர்கள், திருமதி எஸ் ஹேமலதா அவர்கள், திருமதி எம் சூர்யா அவர்கள் மற்றும் பல ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள். சக்சஸ் டிவியின் சார்பாக சங்கர் நர்சரி மற்றும் ஆரம்ப பள்ளி மேன்மேலும் வெற்றியுடன் வளர வாழ்த்துகிறோம். நன்றி.
Success TV நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் டி பெரியசாமி. நான் எழும்பூர் நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னோட மனைவி திருமதி ஷாலினி பெரியசாமி. எங்கள் பள்ளியோட ஐம்பத்தி மூணாவது ஆண்டு விழா இன்னைக்கு நடந்தது. எங்கள் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எங்கள் தாத்தாவால் நடத்திட்டு இருந்தார். அதுக்கப்புறம் எண்பத்தி ஆறுக்கு அப்புறம் எங்கள் அப்பா வந்து செயல் நடத்திட்டு வந்தார். ரெண்டாயிரத்தி பதிமூணில் எங்கள் அப்பா காலமானதுக்கப்புறம் என்னோட மனைவி வந்து அந்த பள்ளியை தொடர்ந்து இது வரைக்கும் நடத்திட்டு வராங்க. இந்த பள்ளியோட ஐம்பத்தி மூணாவது ஆண்டு விழா வந்து இன்னைக்கு சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆண்டு விழா சிறப்பாக நடைபெறது காரணமான ஆசிரியர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நா இன்று ஆண்டு விழாவிற்கு சீஃப் கெஸ்டாக திரு Syed Jafar M A B L advocate Madras High Court இன்னைக்கு வந்து விழாவை வந்து சிறப்பித்து கொடுத்தாரு. அவருக்கும் நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த சக்ஸஸ் டிவியில் வந்து இந்த ப்ரோக்ராமை ஃபுல்லாக கவரேஜ் பண்ணி இது வரைக்கும் இருந்த இந்த ரிப்போர்ட்டருக்கு என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் பெயர் ஷாலினி. நான் சங்கர் பிரைமரி ஸ்கூலோட கரஸ்பாண்டண்டாக இருக்கேன். இன்று ஐம்பத்தி மூணாவது ஆண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடினோம். இந்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னா அரும்பாக்கத்தில் இருக்குது. நன்றி.